அருள், சக்தி, காப்பு ஒருங்கே நிறைந்த தீமைக்கு எதிராக எழுந்த ஒரு சக்தியான தாயின் கதை. பிள்ளைகளை காக்க பிறந்த வாராகி அம்மனின் கதை. வாராகி அம்மன் கதைகள் பல இடங்களில் வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகின்றன. முக்கியமாக இந்து மார்கழி மாத தெய்வங்களில் ஒன்றான அஷ்டமாதா அஷ்டமுகி சக்தி இவருள் ஒருவராக வாராகி அம்மன் வருகிறார். வாராகி அம்மன் விஷ்ணுவின் வாராக அவதாரம், பன்றியின் வடிவம் மற்றும் சக்தி சக்தியின் சேர்க்கையால் உருவானவள் என்று கூறப்படுகிறது. பழைய காலத்தில் அசுரர்கள் தீய சக்திகளாக உலகம் முழுவதும் பெரிதும் ஆட்சி செய்தனர். அவர்கள் மக்கள் மீது அநியாயம் செய்து யாகங்கள், பூஜைகள் எல்லாம் அழித்தனர். தர்மம் அழிந்தது, யாகங்கள் நிறுத்தப்பட்டன, மக்கள் அச்சத்தில் வாழ்ந்தனர். வறுமை, நோய், பிசாசு எல்லாமே அதிகரித்திருந்தது. அந்த அசுரர்களில் மிக வலிமையானவன் ரக்தபீஜன். அவனின் பலம் அவனை ஒரு முறை காயப்படுத்தினாலே அவனுடைய இரத்தம் தரையில் விழுந்தால் அந்த இரத்தத்திலிருந்து லட்சக்கணக்கான அசுரர்கள் பிறப்பார்கள் என்பதுதான். அசுரர்களின் அட்டூழியம் தேவர்கள் கூட அவனை வெல்ல முடியாமல் தவித்தனர். மக்கள் அழுதனர். அம்மா எங்களை காப்பாற்று என்று பிரார்த்தனை செய்தனர். கிராமங்கள் அழிந்து கிடந்தது. மக்கள் அச்சத்தில் இருந்தபோது மக்களை காக்க வந்த அன்னையம்மா அந்த நேரத்தில் உலகை காப்பாற்ற மக்களின் பாதுகாப்புக்காக மகாசக்தி ஆதிபராசக்தி பல வடிவங்களை எடுத்தாள். ஒரு காலத்தில் அசுரர்கள் உலகை கைப்பற்றினர். அப்போது விஷ்ணுவும் உலகத்தை காப்பாற்ற வாராக அவதாரம் எடுத்தார். அவர் பன்றியின் முகத்தில் தோன்றி பூமியை கடலில் இருந்து தூக்கி மீட்டார். இவர் அயனை ஈசானன் போற்றும் காளியம்மன் போன்று கிராமங்களில் பாதுகாப்பு தெய்வமாகவும் குடும்பங்களுக்கு ரக்ஷையாகவும் வழிபடுகிறார்கள். ஆதிபராசக்தி தனது கோபத்தையும் கருணையையும் இணைத்து விஷ்ணுவின் அந்த வாராக சக்தியும் பராசக்தியுடன் கலந்து அந்த ஆற்றலிலிருந்து சக்தியின் ஆஞ்சையால் ஒரு அதிசயமான பெண் உருவானாள்.
அவள்தான் வாராகி அம்மன். வாராகி அம்மனின் தோற்றம் பன்றியின் முகம் கொண்ட பிரகாசமான சிவப்பு நிற உடலுடன், பன்றியின் முகத்துடன், எட்டு கரங்களில் வாள், சங்கு, சக்கரம், பாசம், அங்குசம் போன்ற ஆயுதங்களோடு புலியை வாகனமாக கொண்டு அவள் தோன்றினாள். அவள்தான் வாராகி அம்மன். கண்களில் தீக்கதிர் போல ஒளி வீசினது. அம்மன் கண்களில் மின்னல் போல தீக்கதிர் எரிந்தது. அவள் சத்தமிட்ட போது புவி முழுவதும் அதிர்ந்தது. மக்களின் மனதில் நம்பிக்கை வந்தது. ரக்தபீஜன், சும்பன், நிசும்பன் போன்ற அசுரர்கள் வலிமையுடன் தாக்குகின்றனர். அசுரர்கள் நடுங்கினர். ரக்தபீஜன் சிரித்தான். என்னை யாராலும் வெல்ல முடியாது. நான் இரத்தம் சொட்டினால் லட்சக்கணக்கான அசுரர்கள் பிறப்பார்கள் என்றான். ஆனால் வாராகி அம்மன் அமைதியாக சிரித்தாள். மக்கள் பிரார்த்தனை செய்தனர். அந்த நேரத்தில் மக்களை காக்க தாயின் கோபம் சக்தியாக வெளிப்பட்டது. மகிஷாசுரன் போன்ற அசுரர்களை அழிக்க தேவியின் பல வடிவங்கள் தோன்றின. அவற்றில் வாராகி என்பவள் பன்றி முகத்துடன் மனித உடலோடு புலியை வாகனமாக கொண்டு சக்தி வாய்ந்த ஆயுதங்களுடன் காணப்படுகின்றாள். அம்மன் புலியில் ஏறி சத்தமிட்டு போருக்கு சென்றாள். போர்க்களம் ஆரம்பமானது. ஆயிரக்கணக்கான அசுரர்கள் வந்தனர். அம்மன் வாளால் அவர்களை குத்தினாள். சக்கரத்தால் துண்டாக்கினாள். பாசத்தால் கட்டினாள். அவர்கள் ரத்தம் சொட்டினாலும் இந்த முறை புதிய அசுரர்கள் பிறக்கவில்லை. ஏனெனில் ரக்தபீஜன் ரத்தம் சொட்டும் போது காளி தேவியானவள் அந்த இரத்தத்தை தரையில் படாமல் தன் வாயில் ஏந்தினாள். ரக்தபீஜன் அதிர்ந்தான். அவன் எவ்வளவு முயன்றாலும் அவன் ரத்தம் தரையை தொடவே இல்லை. அம்மன் கோபத்தில் முழங்கி அவனை தகர்த்தெறிந்தாள். அந்த போர்க்களம் முழுவதும் அம்மனின் சத்தம் மட்டுமே கேட்டது. அசுரர்கள் ஒவ்வொருவராக விழுந்தனர். சூரியன் மறையும் நேரத்தில் அசுரர்கள் அனைவரையும் அம்மன் அழித்தாள். போர்க்களம் அமைதியானது. தீமை அழிந்தது. இறுதியில் அம்மன் ரக்தபீஜனை வெற்றி கொண்டு உலகத்தை காப்பாற்றி அமைதிப்படுத்தினாள்.
இவர் அசுரர்களின் அகங்காரத்தை உடைத்து நல்லவர்களை காத்து தீமையை அழித்தாள். போரின் முடிவில் வெற்றி பெற்ற பிறகு அம்மன் கருணையுடன் மக்களை நோக்கி கூறினாள், என் பிள்ளைகளே, இனி பயப்பட வேண்டாம். என்னை உண்மையோடு நினைத்து வழிபடும் மக்கள் எவருக்கும் தீமை நெருங்காது. நான் என் குழந்தைகளை எப்போதும் காப்பேன். நோய், சாபம், பிசாசு உங்களை நெருங்காது. என்னை நினைத்தாலே நான் உன் அருகில் இருப்பேன். உன் கண்ணீரை துடைப்பேன். உன் வாழ்க்கையில் ஒளி நிரப்புவேன். உண்மை, தர்மம், நம்பிக்கை இவற்றை காப்பாற்றுங்கள். நான் உங்களை காப்பேன். அதனால் இன்று வரை கிராமங்களில், கோவில்களில், வீட்டில் கூட மக்கள் வாராகி அம்மனை வழிபடுகிறார்கள். கிராமங்களில் தீய சக்திகள் வராமல் தடுக்கவும், மக்களை நோயிலிருந்து காக்கவும் பூஜைகள் செய்து வழிபடுகிறார்கள். மக்கள் அம்மனை எலுமிச்ச மாலை, குங்குமம் வைத்து அம்மனை வழிபடுகிறார்கள். கோவில் மணி முழங்கியது, நாதஸ்வரம் ஒலித்தது. கிராமங்கள் மீண்டும் வாழ ஆரம்பித்தன. வாராகி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை மிகவும் பிடித்த நாள் மற்றும் அமாவாசை, அதே போன்று பஞ்சமி நாட்களிலும் சிறப்பு பூஜை நடக்கும். எலுமிச்ச மாலை, சிவப்பு மலர், குங்குமம் வைத்து பூஜை செய்கிறார்கள். அம்மன் கதையை கேட்பதாலும் சொல்லுவதாலும் வீட்டில் நல்ல சக்திகள் தோன்றும் என நம்பப்படுகிறது. அதன் பிறகு எங்கு வாராகி அம்மன் இருக்கிறாரோ அங்கு தீய சக்தி வராது. வீட்டில் அமைதி நிலைக்கும். குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சாபம் ஒட்டாது, கருமம் பலிக்காது. அம்மனை நினைத்தாலே சக்தி வரும். அம்மன் அருள்வாக்கு இதுவே. எதிரிகளின் சாபம், பொறாமை, தோஷங்கள் விலகும். பல இடங்களில் இவரை கோட்டை அம்மன், கிராம தேவதை, அம்மன் சக்தி என்ற பெயர்களிலும் அழைக்கிறார்கள். இவள் அழிவை தடுத்தும் ரகசியத்தை காக்கும் அம்மன். வாராகி அம்மன் கதைகள் பெரும்பாலும் தீமையை அழிக்கும், நம்பிக்கை கொடுக்கும், கருணை காட்டும் கதைகளாகவே சொல்லப்படுகின்றன. பல கிராமங்களில் தனித்தனி உபக்கதைகள் உண்டு. சில இடங்களில் அவள் குழந்தைகளை காக்கும் அம்மனாகவும், சில இடங்களில் வறுமையை நீக்கும் தெய்வமாகவும் சொல்லப்படுகிறது. வாராகி அம்மனை சில இடங்களில் அர்த்த இரவில் மட்டுமே பூஜை செய்கிறார்கள். காரணம், அம்மன் காப்பாற்றும் சக்தி
அதிகமாக வேலை செய்யும்.
நேரம் அது என்பது நம்பிக்கை.
பெரும்பாலும் அம்மன் புலி மீது இருப்பதாகவே சொல்லுகிறோம். ஆனால் சில புராணங்களில் அம்மன் எருது மீது இருப்பதாகவும் வருகிறது. அம்மனை நினைத்து வாராகி என்று சொல்லினாலும் கூட மனதில் ஒரு உற்சாக சக்தி வரும் என்கிறார்கள். நீ என்னை நம்பினால் உன் பாதையில் வெற்றி மட்டுமே வரும். உலகமே உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நான் உன் தாய், உன் காவல், உன் தோழி, உன் தெய்வம். இதுதான் வாராகி அம்மன் கதை.
தீமைகளை அழித்து பிள்ளைகளை காப்பாற்றும் தாயின் கதை.